அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்று எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உடல்நல குறைவு காரணமாக வீடியோ பதிவிலோ குரலிலோ ஏதாவது இடையூறுகள் தடங்கல்கள் ஏற்பட்டால் மன்னிக்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டு, இந்த வருடத்தின் இறுதி நாளில் 2024ஆம் ஆண்டின் இறுதி நாளின் இறுதி தருணங்களில் சந்தித்திருக்கின்றோம். இந்த ஆண்டில் எமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்து எம்மோடு அன்போடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேரன்பும் பேராதரவும் கொண்டு எம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அகிலத்தின் சொந்தங்களுக்கும் அன்பான உள்ளங்களுக்கும் உலகெங்கும் பரந்து வாழும் எமது அன்புக்கினிய சகோதர சகோதரிகளுக்கும் இந்த ஆண்டின் இறுதிப் பகுதியிலே நீங்கள் கொடுக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெரு விருப்பிற்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, புதிய ஆண்டு புதிய நம்பிக்கைகள், புதிய கனவுகள், புதிய வெற்றிகள், புதிய லட்சியங்கள் என பல கனவுகளோடு பிறக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றியையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் சமாதானத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற அன்பான வாழ்த்துக்களோடு இன்றைய காணொளிக்கு செல்லலாம். முதலில் இன்றைய காணொளிக்கு செல்வதற்கு முன்பாக நாங்கள் மிக முக்கியமாக இந்த ஆண்டிலே உங்களுக்கு எம்மால் இயன்றவரை பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்குலகினால் இழைக்கப்பட்ட கொடூரங்கள், அங்கு நடந்த விடயங்களை சமரசமின்றி இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய அட்டூழியங்கள், இனப்படுகொலை சார்ந்த விடயங்கள், காசா, லெபனான், ஏமன் கடந்து மத்திய கிழக்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களையும் எங்களால் முடிந்தளவுக்கு உங்களுக்கு கள நிலைமைகளையும் கள யதார்த்தங்களையும் சொல்லியிருக்கின்றோம் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளிக்குள் செல்கின்றோம். இந்த வருடத்தின் இந்த இறுதி காணொளியாக இது இருப்பதால் இந்த சிறிய விளக்கத்தை பகிர்வை உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஏமனிலிருந்து ஹவுதி படைகள் மீண்டும் இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ரஷ்யா விமானம் ஒன்று அமெரிக்காவுக்குள் சென்றிருக்கின்றது. சிரியாவுக்குள் மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஏமனிலிருந்து ஹவுதிப்படை மீண்டும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். டெல் அவிவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தையும் மத்திய இஸ்ரேலையும் நோக்கி இவர்கள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஹவுதி படைகளினுடைய ஏவுகணை தாக்குதல் காரணமாக விமான நிலையத்தில் குழுமியிருந்த இஸ்ரேலியர்கள் அச்சத்தின் காரணமாக தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் முகமாக தெரித்து ஓடக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. பலர் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அறைகளுக்குள்ளும் பதுங்கு குழிகளுக்குள்ளும், பலர் விமான நிலையத்தை விட்டு வெளியேயும் ஓடி ஒளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக லட்சக்கணக்கானவர்கள் இந்த விமான நிலையம் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, மத்திய இஸ்ரேல், டெல் அவிவ் போன்ற நகரங்களின் மீதும் பெங்குரியன் விமான நிலையத்தின் மீதும் கவுதிகள் மீண்டும் நடத்திய தாக்குதல் காரணமாக அவர்கள் மிகப்பெரிய அளவில் பதற்றமடைந்து வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் காரணமாக சில மணித்தியாலங்கள் விமான நிலையத்தினுடைய சேவைகள் முற்றாக முடங்கி இருந்ததாகவும் இஸ்ரேலினுடைய விமான கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த பதற்றம் காரணமாக ஓடும்போது ஏற்பட்ட இடர்பாடுகள் காரணமாக 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே கவுதிகளினுடைய ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்து உயிரிழப்புகள் சேதத்தை ஏற்படுத்துவதற்கு முன்பாகவே கவுதிகளினுடைய ஏவுகணை வருகின்றது என்ற அச்சத்தின் காரணமாக இஸ்ரேலியர்கள் மிகப்பெரிய அளவில் பதற்றமடைந்திருக்கின்றார்கள், நடுங்கி போயிருக்கின்றார்கள் என்பதை மிகப்பெரிய அளவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இவர்களுடைய அயன்டோம்கள் தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களையும் கடந்து கடந்த தடவை கவுதிகளின் ஏவுகணைகள் விமான நிலையத்தின் அருகாமை மற்றும் டெல் அவிவ் நகரத்தில் நேரடியாக வீழ்ந்து தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த அச்சம் காரணமாக அவர்கள் அயன்டோம்களை நம்பாமல் ஓடி ஒளித்து அச்சத்தில் இந்த காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கவுதிப்படை நேற்றைய தினமே குறிப்பிட்டிருந்தார்கள், காசாவில் குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் போது, காசாவில் மருத்துவமனைகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது இஸ்ரேலியர்கள் நிம்மதியாக தூங்கிவிட முடியாது என்று ஒரு எச்சரிக்கை நேற்று விடுத்திருந்தார்கள். அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே விமான நிலையம் மட்டுமல்ல மத்திய இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பதற்ற நிலை அங்கு ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவை தலைமையமாக கொண்ட கடல்சார் நிபுணத்துவம் மற்றும் கடல்சார் போக்குவரத்து, கடல்சார் போரியல் சார்ந்த விடயங்களை கண்காணிக்கக்கூடிய மெரோன் டிரைவ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய முக்கிய நிறுவனம் இன்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எதிர்பாராத விதமாக 2024ஆம் ஆண்டு புவிசார் அரசியலில் கவுதிகளின் உடைய தாக்கம் இஸ்ரேல் அமெரிக்காவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த மேற்குலகத்துக்கும் மிக பெரும் சிக்கலையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. கவுதி படைகள் மீது பல அடுக்கு தாக்குதலை அமெரிக்கா, பிரிட்டன், மேற்குலக நாடுகள் நடத்திய போதிலும் கூட கவுதிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தவும் முடியவில்லை. கவுதிகளின் உடைய தாக்குதலை எதிர்ப்பு திறனை முறியடிக்கவும் முடியவில்லை. இந்த நேரம் வரை செங்கடலில் கவுதிகளின் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கவுதிகளின் தாக்குதல் அச்சம் காரணமாக பல இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் அந்த வழியை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டார்கள். இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை நிறுத்திவிட்டார்கள். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகளுக்கிடையான முக்கிய பாதைகளை தடுத்து உலகின் ஒரு மிக முக்கியமான அமைப்பாக கவுதிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா உட்பட சக்தி வாய்ந்த மேற்குலக நாடுகளின் இராணுவ படைகளை எதிர்கொண்ட போதும் கூட அவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. இந்த அதிர்ச்சிகரமான சாதனைகளை அவர்கள் எப்படி அடைந்தார்கள் என்பதை 2025ஆம் ஆண்டில் நாங்கள் பரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் என கவுதி படையினுடைய தாக்குதலை தங்களால் முறியடிக்க முடியவில்லை என அமெரிக்காவின் உடைய கடல்வழி சார்ந்த பாதுகாப்பு ஆய்வுகளை செய்யக்கூடிய நிறுவனம் தெரிவித்திருக்கின்றார். எனவே 2025ஆம் ஆண்டிலாவது கவுதிகளில் எதிர்கொள்ள முடியுமா என்ற கேள்விகளுடன் அந்த கட்டுரை முடிவடைந்திருக்கின்றது. இது நிச்சயமாக 2024ஆம் ஆண்டில் உலகளவில் செங்கடலில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த கடல்வழி வர்த்தகத்திலும் கவுதிகள் மிகப்பெரிய செல்வாக்கை, தாக்கத்தை, முடக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவிலும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் கவுதி படையினருக்கும் இடையிலான தாக்குதல்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவத்தினர் ரோந்து நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடும் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதான தாக்குதலையும் கமாஸ் படைகள் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு காசாவில் பீட்கனோனில் இருக்கக்கூடிய பகுதியில் நடைபெற்ற சண்டையில் ஒரு மெர்காவா டேங்க் சேதமாக்கப்பட்டிருப்பதுடன் 2 இஸ்ரேலிய சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 5 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் கமாசுக்கும் இடையிலான சண்டையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் உயிரிழப்புகள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதை இந்த தாக்குதல்களின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்த கமாஸ் அமைப்பு ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் மிக கடுமையான குளிரான காலநிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த ஏற்கனவே பசி பட்டினியால் அங்கு குழந்தைகள் உயிரிழந்து கொண்டிருக்கும் போது குளிரினாலும் குழந்தைகள் இறக்கக்கூடிய ஒரு துயரமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காசாவின் குளிர்கால நிலைமைகள் பாலஸ்தீனர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே உணவு பற்றாக்குறை, உயிரிழப்புகள், பசி, பட்டினி, வீடுகள் இன்றி அங்கு சிரமத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஐநாவும் ஏனைய தொண்டர் அமைப்புகளும் உதவி அமைப்புகளும் இணைந்து இந்த குளிர்காலத்தை அவர்கள் எதிர்கொள்வதற்குரிய உதவிகள் வழங்கப்பட வேண்டியது மிக மிக அவசியமானது என கமாஸ் அமைப்பு ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக மிக பெரும் துயரை சந்தித்து மிக பெரும் போரை சந்தித்து வலி சுமந்து நிற்கக்கூடிய அந்த மக்களுக்கு இந்த குளிர்காலம் என்பது மிக கொடுமையான ஒரு காலமாக இருக்கின்றது. எனவே உலக நாடுகள், மனிதநேயம் குறித்து பேசக்கூடிய உலக அமைப்புகள், மேற்குலக நாடுகள், அரபுலக நாடுகள் இந்த குளிர்காலத்தில் இந்த போரை நிறுத்தாவிட்டாலும் கூட அந்த குழந்தைகளுக்கு தேவையான குளிரிலிருந்து அவர்கள் பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்கான உதவிகளையாவது செய்வார்களா என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கேள்வியாக எழுந்திருக்கின்றது. கமாஸ் அமைப்பினர் அந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து துருக்கி உடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுடனான தமது துண்டிக்கப்பட்ட ராயதந்திர உறவுகளை மீண்டும் நீட்டித்துக் கொள்வதற்கான அல்லது மீண்டும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. ரகசிய நல்லிணக்க முயற்சிகள் நடைபெறுவதாக வெளியான செய்திகள் ஆதாரமற்றது என்று துருக்கி தெரிவித்திருப்பதுடன், இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுடன் காசாவில் தாக்குதலை நிறுத்தும் வரை, காசாவில் அவர்கள் யுத்தத்தை நிறுத்தும் வரை ஒருபோதும் நாங்கள் ராயதந்திர உறவுகளை ஏற்படுத்தப் போவதும் இல்லை. முறிவடைந்திருக்கக்கூடிய ராயதந்திர உறவுகளை மீட்டெடுப்பதற்கு ரகசியமான எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேலுடன் மீண்டும் நாங்கள் இயல்பான நிலைக்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் போர் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய முழுமையான கோரிக்கை என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதேபோல இஸ்ரேலுக்கு எதிரான வர்த்தக தடையையும் தொடர்ச்சியாக தாங்கள் அமுல்படுத்தி வருகின்றோம் என்ற கருத்தை எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலிய இராணுவம் சிரியாவில் தன்னுடைய இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குனித்ரா மாகாணத்தில் உள்ள மதினாட் அல் பாத் நகரை நோக்கி மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை இஸ்ரேலிய படையினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய டேங்கிகள், கவச வாகனங்கள் சகிதம் அவர்கள் அந்த படைகளை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. எனவே சிரியாவில் தொடர்ச்சியாக கோலான்குண்டு பகுதிகளை கைப்பற்றியிருந்தார்கள். சிரிய இஸ்ரேல் எல்லையில் இருக்கக்கூடிய பல நகரங்களை கையகப்படுத்தி இருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் குனித்ரா மாகாணத்தின் மிக முக்கிய பகுதிகளை நோக்கியும் அவர்கள் முன்னோக்கி செல்வது மிகப்பெரிய அளவிலான ஒரு ஐநா உடன்படிக்கை மீறல் என பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல அரசு கட்டிடங்களையும் இஸ்ரேல் படைகள் தாக்கி இருக்கின்றார்கள் என்று சிரிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சிரியாவை புதிதாக கைப்பற்றி இருக்கக்கூடிய சிரிய கிளர்ச்சி படைகள் ஏற்கனவே கோலான் குன்றுகளை கைப்பற்றிய போதும் ஏனைய எல்லைப்புற நகரங்களை கைப்பற்றிய போதும் அமைதியாக இருந்ததைப் போல அவர்கள் மேலும் சிரியாவுக்குள் முன்னேறும் பொழுது அமைதி காக்கப் போகின்றார்களா அல்லது இஸ்ரேலுடன் எதிர்த்து போரிடப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை சிரிய கிளர்ச்சி படை இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு கொடுக்காவிட்டால் அவர்கள் நிச்சயமாக பெருமளவிலான சிரியாவின் உடைய நிலப்பகுதிகளை கைப்பற்றி விடுவார்கள் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. அதுதான் இஸ்ரேலுடைய எண்ணமாகவும் இருக்கின்றது. எனவே சிரியாவினுடைய புதிய கிளர்ச்சி படை இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அங்கு முன்னெடுப்பார்களா அல்லது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நகர்வை தடுத்து நிறுத்துவார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியாக சிரியாவின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் பிடனின் நெருங்கிய அரபு நாடான சவுதி அரேபியாவுக்கு விரைவில் சென்று பேச்சுவார்த்தைகள் நடத்த இருப்பதாக அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். சிரியாவின் இடைக்கால அரசாங்கத்தில் வெளிவிவகார அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அசாத் காசன் அல் ஷிபானி டிசம்பர் 30 அன்று சிரியாவின் வெளியுறவு மந்திரியாக தன்னுடைய முதலாவது பயணத்தை சவுதி அரேபியாவுக்கு தான் மேற்கொள்ள இருப்பதாகவும் சவுதி அரேபியா விடுத்திருக்கக்கூடிய அழைப்பை தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். எனவே ரஷ்யாவின் நெருக்கமான அரபுலக நாட்டுக்கு குறிப்பாக சிரியாவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் செல்வது இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விடயமாக இருக்கலாம். அடுத்து ரஷ்ய அரசாங்கத்தினுடைய ரோசியா ஏர்லைன்ஸ் விமானம் கடந்த வாரம் அமெரிக்காவில் தரையிறங்கி இருப்பதாகவும் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் சில நாட்களில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஊகங்களை இந்த விமானத்தினுடைய தரையிறக்கம் தூண்டியிருக்கின்றது. ரஷ்யாவின் உடைய இந்த விமானம் ஒன்று தரையிறங்கி இருப்பதை வெள்ளை மாளிகை மற்றும் அமெரிக்காவினுடைய இராணுவமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனினும் ராயதந்திரிகள் இது எவ்வாறான பேச்சுவார்த்தைக்காக, என்ன விடயம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்காக ரஷ்யாவின் உடைய விமானம் ரஷ்யா ஏர்லைன்ஸ் அமெரிக்காவுக்குள் தரையிறங்கியது என்பது குறித்து பேச மறுத்துவிட்டார்கள். இருந்தபோதிலும் ரஷ்யா உக்ரைன் போரை தான் வந்தவுடனேயே நிறுத்துவேன் என டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறி வரும் சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்பாக ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை குறித்து பேசுவதற்காக ரஷ்யாவுடைய ராயதந்திரிகள் அமெரிக்காவுக்குள் சென்றிருக்கலாமா என்ற செய்திகளும் மிக முக்கியமாக இந்த சம்பவத்தினால் இடம் பிடித்திருக்கின்றது. அடுத்து பாகிஸ்தானின் உடைய எல்லை காவல் கட்டுப்பாட்டு நிலையம் ஒன்றை தலிபான் இயக்கத்தினர் கைப்பற்றியிருப்பதான செய்திகள் வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. ஆப்கானிஸ்தான் ஆதரவு தௌரிக் இ தலிபான் பாகிஸ்தான் குழுவை சேர்ந்தவர்கள் பாகிஸ்தானுடைய புறக்காவல் நிலையம் ஒன்றை கையகப்படுத்தி இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் பாகிஸ்தான் இராணுவத்தின் சார்பில் இந்த புறக்காவல் நிலையம் பல மாதங்களுக்கு முன்பாகவே கைவிடப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் அதில் பாகிஸ்தான் இராணுவத்தினர் யாரும் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் பலரும் பாகிஸ்தான் இராணுவத்தினர் கடந்த வாரம் வரை இந்த புறக்காவல் நிலையத்தில் இருந்தார்கள். தற்போது இடம்பெற்ற சண்டையில் தலிபான்களிடம் இந்த புறக்காவல் நிலையத்தை கைவிட்டு அவர்கள் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற கருத்துக்களும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றங்களை தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து குற்றஞ்சாட்டு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தென்கொரிய ஜனாதிபதி ஜுன் ஷுக் ஜோலை கைது செய்யுமாறு தென்கொரிய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. நீதிமன்றத்தில் வழக்கில் முன்னிலையாகாத குற்றச்சாட்டின் பேரில் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். தென்கொரியா என்றாலே கடந்த சில வாரங்களாக மிக பெரும் சிக்கலான ஒரு நாடாக மாறிவிட்டது. அங்கு அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார்கள். பின்னர் அந்த நிலையை வாபஸ் பெற்றார்கள். பின்பு ஜனாதிபதிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவருடைய பதவி விலக்கப்பட்டது. பின்னர் பதில் ஜனாதிபதியின் உடைய பதவியும் விலக்கப்பட்டது. அண்மைய சில நாட்களில் தென்கொரியாவினுடைய விமான நிலையத்தில் சென்ற விமானம் வெடித்து சிதறி 179 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தென்கொரியா ஜனாதிபதியையும் தற்போது கைது செய்யுமாறு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவுகளும் தென்கொரியாவுக்கு தற்போதைய சூழ்நிலையில் மிக நெருக்கடியான நேரம் என்பதை மட்டும் தெளிவாக காட்டியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை 2024ஆம் ஆண்டு கடந்து செல்லும் இந்த நேரத்தில் எம்மோடு இணைந்திருக்கக்கூடிய அத்தனை அகிலத்தின் அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் புதிய ஆண்டிலும் எங்களுடைய நடுநிலை தவறாத உடனுக்குடனான செய்திகளை எங்கள் அன்பான நண்பர்களுக்கு வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.